ஹாய் வேஸ், அனைவரும் வணக்கம். ஒரு சாதாரண சகோதர உறவு எப்படி இருக்கும் சொல்லவே தேவையில்லை. ரத்த பாசத்தால் அன்பும் பாசமும் நிறைஞ்சிருக்கும். இப்போ நான் சொல்ல போகிற கதையில் ஒரே ஒரு சகோதரி மட்டும்தான் அந்த குடும்பத்தில். அந்த சகோதரியை அந்த சகோதரர்கள் வந்து கொன்று அவர்களே சாப்பிட்டுட்டாங்க. இது கேட்கும்போது உண்மையிலேயே அதிர்ச்சியாக இருக்கும். ஆனால் ஏன் இப்படி செஞ்சாங்க, எதனால் இப்படி நடந்தது அப்படின்ற உண்மையை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடந்த காலங்களில் நடந்த சம்பவம் தான் அந்த சம்பவம். ஒரு குடும்பத்தில் 7 சகோதரர்கள் இருக்காங்க. அதில் ஒரே ஒரு சகோதரி மட்டும்தான். 6 பேர் அண்ணன்கள் தான். அந்த 7 பேரும் சின்ன வயசாக இருக்கும் போதே பெற்றோர்கள் இறந்துடுறாங்க. இப்போ அவங்க 7 பேரும் அனாதை, ஒருவருக்கு ஒருவர் வந்து உதவி செஞ்சு வாழ்கிறாங்க. அப்படி வாழ்ந்தாலும் ஒழுக்கத்தோடு வாழ்கிறாங்க. இப்போ வளர வளர அவங்க நிறைய கஷ்டங்களையும் சிரமங்களையும் அனுபவிக்கிறாங்க. இப்போ ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து ஒருவருக்கு ஒருவர் ஒத்துழைப்பு கொடுத்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனாலும் அவங்க காடுகளில் பறவைகள் விலங்குகள் வந்து அடித்து சாப்பிட்டு வேட்டையாட சாப்பிட்டு தான் வந்து வாழ்கிறாங்க. ஆதி காலங்கள்லாம் எப்படி வந்து ஆண்கள் வந்து வேட்டையாட போயிட்டு வீட்டில் வந்து கொடுக்குறாங்களோ, பெண்கள் வந்து சமைச்சு அதை வந்து அவங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. அதே போல தான் இந்த 6 சகோதரர்களும் காட்டுக்கு வேட்டையாட போய் பறவைகள் விலங்குகள் வேட்டையாடிட்டு அங்கேருந்து வந்து சகோதரிட்டு வந்து கொடுப்பாங்க. சகோதரியும் அழகாக சமைச்சு அழகாக கொடுப்பாங்க. இப்படி தினந்தோறும் வந்து நல்லபடியாக தான் போயிட்டு இருக்குது. அப்போ ஒரு நாள் திடீர்னு வந்து இவங்க வந்து சமைச்சிட்டே இருந்திருக்கிறாங்க. அவங்களோட சகோதரர் வரத்துக்கு ரொம்ப லேட் ஆகிடுது. இந்த நேரத்தில் தான் அவங்க வந்து சரி காய்கறியாவது வச்சு சமைப்போம் அப்படின்னு காய்கறி வந்து கட் பண்ணுறாங்க. கட் பண்ணும்போது அவங்க விரல்ல கத்தி வந்து பட்டுடுது. விரல்ல கத்தி பட்ட உடனே கையில் ரத்தம் பீச்சிட்டு அடிக்குது. இந்த நேரத்தில் தான் அவள் பயந்துட்டான். ஆஹா, நம்ம சகோதரர்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா எல்லோரும் வந்து வருத்தப்படுவாங்களே, ரொம்ப பயப்படுவாங்களே, அதனால நம்ம சகோதரர்கள்ட்ட இருந்து எப்படி இருந்தாலும் நம்ம கையில் வந்து வெட்டுப்பட்டதை மறைக்கணும் அப்படின்னு அவன் நினைக்கிறான். துணியில் துடைச்சோம்னா கண்டிப்பாக நம்ம சகோதரர்கள் வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால நம்ம வந்து தண்ணியில் வந்து கழுவணும் அப்படின்னு நினைக்கிறான். தண்ணியில் கழுவுறா. அப்படி தண்ணியில் கழுவும்போது அவங்களோட சகோதரர்கள் எப்போதுமே இறைச்சியை வந்து எடுத்துகிட்டு வருவாங்க. இறைச்சி வந்து இன்னைக்கு வந்து இல்லை. இப்போ காய்கறி எல்லாம் பார்க்குறா. இப்போ இந்த தண்ணியை காய்கறியில் ஊற்றி சமைக்க ஆரம்பிக்கிறா. அதாவது ரத்தத்தோடு சேர்த்து சமைக்கிறா. சமைச்ச உடனே கொஞ்ச நேரம் கழிச்சு சகோதரர்லாம் வராங்க. சகோதரர்கள் வந்து அவங்க எல்லாருமே சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு ரொம்பவே அருமையாக இருக்குது, என்ன போட்டு சமைச்சேன் அப்படின்னு எல்லாம் ஆச்சரியப்படுறாங்க. ஆனால் சகோதரி நான் எப்போதும் சமைக்கிற மாதிரி தான் சமைச்சேன் அப்படின்னு அவளும் சொல்கிறா. இப்போ அந்த சாப்பாடை பற்றி தான் எல்லாமே பேசிக்கிறாங்க. இப்போ மறுநாள் வந்து விடியுது. மறுநாள் விடிஞ்சு வேட்டைக்கு வந்து போகிறாங்க. வேட்டைக்கு போனாலும் அன்னைக்கு முதல் நாள் சமைச்ச சாப்பாடை பற்றி தான் எல்லோரும் பேசிக்கிறாங்க. சாப்பாடு ரொம்ப அருமையாக இருந்தது, நீங்கள் சகோதரியிடம் என்னதான் போட்டு சமைச்ச அப்படின்னு கேட்டுருணும் அப்படின்னு அவங்க எல்லாருமே நினைக்கிறாங்க. வேட்டையாடிட்டு திரும்ப வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த பிறகு சகோதரியிடம்
நேத்தி மட்டும் உணவு அவ்வளோ சுவையாக இருந்தது, என்னதான் காரணம் அப்படின்னு கேட்குறாங்க.
நேற்று இரவு என்னதான் சமைச்ச அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. இப்போ சகோதரி உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறா. உண்மையை மறைச்சதுக்கு மன்னிச்சிருங்க அண்ணா, என் கையில் வந்து வெட்டுப்பட்டுருச்சு. வெட்டுப்பட்ட உடனே நான் அந்த ரத்தத்தை வந்து தண்ணியில் கலந்துருந்தது, அந்த தண்ணியை எடுத்து ஊற்றி தான் சமைச்சேன் அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்டு அவங்க எந்த ஒரு வருத்தமும் இல்லை, அவங்க பாட்டை விலகி போயிடுறாங்க. ராத்திரி தூங்கும் போதும் அந்த உணவை பற்றியே பேசுகிறாங்க. இப்போ மறுநாள் வந்து விடியுது. எப்போதும் போல வேட்டைக்கு வந்து போகிறாங்க. ஆனால் வேட்டைக்கு போயிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னைக்கு யாரும் வேட்டையாட வேண்டாம், விலங்குகளை வேட்டையாட வேண்டாம் அப்படின்னு மூத்தம் சொல்கிறான். ஏன்னு எல்லாரும் கேட்குறாங்க. சகோதரியோட ரத்தமே அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது, அந்த அளவுக்கு சுவையாக இருக்குன்னா சகோதரிய இறைச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு இவன் சொல்கிறான். அதனால மற்ற 5 சகோதரர்களும் ஆமா ஆமா சகோதரி ரத்தமே வந்து இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குன்னா, இந்த அளவுக்கு சுவையாக இருக்குன்னா சகோதரியோட இறைச்சி வந்து எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதனால இன்னைக்கு சகோதரியை கொன்று சகோதரியை சமைச்சு இன்னைக்கு சாப்பிடணும் அப்படின்னு அவங்க வந்து பேசிக்கிறாங்க. இதை பார்த்து கடைசியில் உள்ளவன், அதாவது ஆறாவது அண்ணன், பயங்கரமாக கோவப்படுறான். அதெல்லாம் வந்து கூடாது, அது ரொம்ப தப்பு,
எங்கேயுமே இந்த மாதிரி அநியாயம் நடக்காது, இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு எச்சரிக்கிறான்.
ஆனாலும் கண்டுக்கவே இல்லை. டேய், நீ ஒழுங்காக வந்து எங்கள் கூட வந்து வரல அப்படின்னா உன்னையும் சேர்த்து கொன்றுவோம் அப்படின்னு மிரட்டுறாங்க. இப்போ அவங்க வந்து ஒரு மூங்கில் வந்து ரெடி பண்ணுறாங்க. இந்த மூங்கிலால் தான் நாளைக்கு சகோதரியை வந்து நம்ம கொல்லணும் அப்படின்னு ஒரு மூங்கில வந்து ரெடி பண்ணுறாங்க. இதில் ஒவ்வொருத்தராக அம்பு செலுத்தணும், இதன் மூலயமா தான் அவன் வந்து கொல்லப்படணும் அப்படின்னு பேசிக்கிறாங்க. இப்போ நம்ம பேசிட்டு போகிறது எக்காரணம் கொண்டும் அவளுக்கு தெரியக்கூடாது, தங்கச்சிக்கு தெரியக்கூடாது. அப்படி தெரிஞ்சது அப்படின்னா ஒன்றையும் கொன்றுவோம் அப்படின்னு மிரட்டிட்டு போகிறாங்க. அவன் சின்னவனுக்கு திக் திக்குன்னு இருக்கு, எப்படியாவது தன்னுடைய தங்கச்சியை காப்பாற்றணும் அப்படின்னு அவன் நினைக்கிறான். இப்போ அந்த சகோதரர்கள் 6 பேருமே இப்போ வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போயிட்டு சகோதரியிடம், சகோதரி உனக்கு வயசாகிட்டே போயிட்டு இருக்கு, அதனால் இன்னைக்கு அழகான ஒரு மாப்பிள்ளை பார்த்தோம், நாளைக்கு வந்து மாப்பிள்ளை பார்க்க போகலாம், நீ வந்து ரெடியாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அவளும் ரொம்ப சந்தோஷப்படுறா. மறுநாள் விடியுது. மறுநாள் விடிஞ்ச பிறகு பூவும் பொட்டும் வச்சு அழகாக அலங்காரத்தோட அவன் வந்து வெளிப்படுறா. வெளிப்படுறோடனே எல்லாரும் பார்த்து சந்தோஷப்படுறாங்க. வா தங்கச்சி போகலாமா அப்படின்னு கிளம்புறாங்க. கிளம்பிட்டு காட்டில் ரொம்ப தூரம் நடந்து போகிறாங்க. போயிட்டே இருக்கும்போது
அண்ணா எனக்கு நடந்து நடந்து கால் சோர்வாயிடுச்சு, நடக்க முடியல, ஆனால் இன்னும் எவ்வளோ தூரம் நான் போகணும் அப்படின்னு கேட்குறா.
மாப்பிள்ளை வீடே வர காணோம் அப்படின்னு கேட்குறா. கொஞ்சம் தூரத்தில் ஒரு குடிசை வந்து இருக்கு. அந்த குடிசை வந்து காட்டுறான். அதோ பார், அந்த குடிசையில தான் வந்து மாப்பிள்ளை இருக்காரு, அங்கே தான் வந்து மாப்பிள்ளை பார்த்தோன்னு சொல்றாங்க. சரின்ட்டு இப்போ அந்த குடிசை பக்கம் போறாங்க. இப்போ குடிசை பக்கம் போன பிறகு முதல் சகோதரன் இருக்கான் பார்த்தீங்களா, உடனே இழுத்து கட்டுங்க அப்படின்னு சொல்றான்.
அவன் சொல்கிறான்,
அவளுக்கு ஒண்ணுமே புரியல, என்ன நடக்குதுன்னு எதுவுமே புரியல. எல்லோருமே வந்து கையை காலெல்லாம் பிடிச்சி இழுத்து கட்டுறாங்க.
அவளுடைய
என்ன அண்ணா செய்றீங்க, எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு கேட்குறான். ஆனால் சின்னவனும் அழுகுறான், வேண்டாம் வேண்டாம்னு எவ்வளோ தடுக்க முயல்றான். ஆனாலும் அவனையும் சேர்த்து மிரட்டுறாங்க. ஒழுங்காக நாங்கள் சொல்கிறதெல்லாம் செய், அப்படி இல்லைன்னா நீனும் பலியடா ஆயிடுவ அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த சகோதரி வந்து அழுதுகிட்டே ஒன்றும் புரியாமல் அப்படியே நிற்கிறா. இவளுக்கு ஒன்றுமே புரியல, கதறா. இந்த நேரத்தில் தான் கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு வில் எடுத்து முதல் சகோதரன் அவளை வந்து கொல்றதுக்காக அம்பை வந்து இழுக்கிறான். இப்போதான் அவன் வந்து உணர்றா, நம்மளை வந்து சகோதரர் வந்து கொல்ல போகிறாங்க அப்படின்னு உணர்றா. எனக்கு வேண்டாம், கொல்ல வேணாம் அப்படின்னு அவன் வந்து கதறா. ஆனாலும் முதல் சகோதரன் இழுத்து விட்ட அம்பு அவன் மேலே படாமல் தவறிடுது. தவறிட்டோடனே அவள் கீழே விழுந்து ரெண்டு கையும் குப்பி, அண்ணா உங்களெல்லாம் எப்படி நான் பார்த்துக்கிட்டேன், ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க, எதுவுமே புரியல அப்படின்னு அவன் வந்து கதறா. ஆனாலும் ரெண்டாவது சகோதரன் அவளை ஒரு சகோதரியோட நினைக்காம ரெண்டாவது சகோதரனும் வில்லம்பு இழுத்து விடுறான். இப்படியே வந்து 5 பேருடைய அம்பும் தவறிடுது. இப்போ ஆறாவது அண்ணன், கடைசி அண்ணன் வந்து வில்லெடுத்து இழுக்கிறான். ஏய், அப்போ மற்ற சகோதரர்லாம் சொல்கிறாங்க, ஏய் முழு பலத்தை செயல்பட்டு சகோதரியை வந்து கொல்லு, அப்படி இல்லைன்னா உன்னை நாங்கள் கொன்றுவோம் அப்படின்னு அவங்க வந்து மிரட்டுறாங்க. இந்த நேரத்தில் தான் அந்த சகோதரியை வந்து பயப்படுறான். நம்ம இறக்கலை அப்படின்னா சகோதரன் உயிருக்கு ஆபத்து அப்படின்னு அவனுக்கு தோணுது.
இப்போ கடைசி அண்ணனை பார்த்து,
அண்ணா நீ எப்படியா இருந்தாலும் என்னுடைய இதயத்தில் பார்த்து நேராக குத்து அப்படின்னு சொல்கிறான். இறைவா என்னை எப்படி இருந்தாலும் என்னை வந்து கொன்னுடு, என்னுடைய கடைசி அண்ணனுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படக்கூடாது அப்படின்னு இறைவனை வந்து வேண்டிக்கிறான். இந்த நேரத்தில் தான் அவன் வந்து அழுகுறான். கடவுளே நான் எப்படி என் கையால் வந்து கொல்லுவேன் அப்படின்னு கதறான். கதறினாலும் மற்ற எல்லா சகோதரர்களும் கையை பிடிச்சி இழுத்து விடுறா அப்படின்னு இழுத்து விடுறாங்க. இந்த அம்பு போயிட்டு சகோதரியோட இதயத்தில் வந்து தொலைக்குது. அவன் வந்து இறக்குறான். இறந்து போனோடனே அவளை வந்து தூக்கிட்டு போயிட்டு ஒரு இடத்துல வந்து உடலை துண்டு துண்டாக வெட்டி சமைக்கிறதுக்கு ரெடி பண்ணுறாங்க. இப்போ இந்த இடத்துல தான் இளைய சகோதரன் போயிட்டு தண்ணீர் போய் கொண்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் தண்ணீர் எடுக்க போனவன் அவன் வந்து எப்படி நான் என்னுடைய சகோதரியோட உடலை சாப்பிடுவேன், இறைச்சியை சாப்பிடுவேன் அப்படின்னு அவன் வந்து ரொம்ப துன்பப்படுறான். என் கையால் கொன்னது மட்டும் இல்லாமல் அவன் உடலையும் நான் சாப்பிடணுமா அப்படின்னு ரொம்ப துன்பப்படுறான். இந்த நேரத்தில் தான் அங்குள்ள மீன்களெல்லாம் பார்க்குறான். மீன் நண்டெல்லாம் பார்த்து அதை பிடிச்சி வாளியில் போட்டு நிரப்பிட்டு அங்கேருந்து தண்ணி கொண்டுட்டு வரான். மீன் நண்டை மட்டும் மறைச்சி வச்சுட்டு தண்ணி வந்து கொடுக்குறான். இந்த நேரத்தில் ஒவ்வொரு சகோதரர்களாக சமைக்கிறாங்க. அதாவது ஒரு ஒரு நேரம் பிரித்து சமைச்சிட்டு இருக்காங்க. இப்போ கடைசி சகோதரனோட நேரம் வருது. இப்போ வந்து குதிச்சிட்டு இருக்கு. இப்போ மற்றவங்க எல்லாமே போய் ஒரு மரத்துக்கடியில் ஓய்வெடுக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறது, ஓ கடவுளே அப்படின்னு கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த சகோதரருடைய இறைச்சி எல்லாமே எடுத்து கீழே ஒரு துளையிட்டு குழி தோண்டி அந்த குழியில் உள்ளே போட்டு மூடிடுறான். இப்போ அதில் வந்து நண்டும் மீனும் போட்டு கொதிக்க வச்சு அதை வந்து அண்ணன்களுக்கு எல்லாமே வர சொல்லி கொடுக்குறான். அவங்க அனைவருமே சாப்பிட்டு ரொம்ப சுவையாக இருக்குது, மிகவும் சுவையாக இருக்குது அப்படின்னு எப்போதும் சாப்பிட்றத விட ரொம்ப அதிகமாகவே சாப்பிட்றாங்க. இப்போ சாப்பிட்ட பிறகு அவங்க எல்லாமே சகோதரா இது எல்லாமே வந்து சுத்தம் பண்ணிட்டு நீ வீட்டுக்கு வா அப்படின்ட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. இப்போ மீதமுள்ள எலும்புகள்லாம் அந்த இடத்துல வந்து வச்சுட்டு அவன் அங்கேருந்து கிளம்புறான். இப்போ அந்த இடத்துல ஒரு மூங்கில் செடி முளைக்குது. அது மூங்கில் செடி முளைச்சி பெரிய ஒரு போத்தா வந்து நிறைய வந்து வருது. இந்த நேரத்தில் தான் ஒரு துறவி வந்து அங்கே வந்து வராரு. அங்கே வந்து மலம் கழிக்க போறாரு. இந்த நேரத்தில் அந்த துறவிக்கு பயங்கர வாடை வந்து வருது. வாமிட் வந்து எடுக்கிறாரு, வாந்தி வந்து எடுக்கிறாரு. வாந்தி எடுத்துட்டு என்னவா இருக்கும் அப்படின்னு பார்க்குறாரு. ஆனால் அந்த மூங்கில பார்த்தோன்னே ஏதோ ஒரு செய்தி அந்த மூங்கில் சொல்றதா அவர் நினைக்கிறாரு. இந்த நேரத்தில் தான் அந்த மூங்கிலேருந்து ஒரு கொத்தை வந்து வெட்டி மூங்கிலேருந்து புல்லாங்குழல் வந்து செய்கிறாரு. புல்லாங்குழல் வந்து ஊதிட்டு எங்கே போனாலும் பிச்சை எடுக்கும்போது அந்த புல்லாங்குழலை ஊதி ஊதியே அவர் வந்து பிச்சை இருந்திருக்கிறாரு. இப்போ இப்படி ஊதிட்டு போயிட்டு இருக்காரு. இப்போ ஒரு சமயத்தில் அவங்களோட சகோதரர் வாழ்ந்த இடத்துக்கு அவர் வந்து போறாரு. இப்போ 5 சகோதரர்களுக்கு திருமணமாகி எல்லாரும் நல்லா இருக்காங்க. இப்போ 6வது சகோதரன் சின்னவன் மட்டும் அந்த குற்ற உணர்வோட திருமணம் செய்து கொள்ளாமல் தனியாக வந்து வாழ்கிறான். அவங்க 5 பேரும் சந்தோஷமாக குழந்தை குட்டிகளோட வாழ்ந்துருக்காங்க. இந்த மூத்த சகோதரன் வீட்டுக்கு அவர் வந்து போய் ஊதுறாரு. மூத்த சகோதரன் வெளியே வந்தோடனே அந்த புல்லாங்குழல் தானாவே இவன் ஒரு பாவி, இவனை விட ஒரு கொடுமைக்காரன் யாருமே இல்லை, இப்படி கொடூரமாக வந்து கொன்றவன் அப்படின்னு அது வந்து சொல்லுது. சொன்ன உடனே தன்னுடைய சகோதரியை கொண்டதை ஞாபகப்படுத்திக்கிட்டு சொன்ன உடனே பயந்து போய் ஓடி அவனுடைய மனைவிட்ட பிச்சை வந்து போடு அப்படின்னு சொல்லிட்டு அவன் வீட்டுக்கு போயிடுறான். இப்போ அவன் மனைவியும் வந்து பிச்சை போட்டுட்டு போயிடுறான். இப்படி ஒவ்வொரு அண்ணன் வீட்டுக்காக அவன் வந்து போகிறான். இப்படி போயிட்டு இருக்கும்போது ஒவ்வொரு அண்ணன் வீட்லேயும் அந்த புல்லாங்குழல் பயங்கரமாக பேசுது. பேசும்போது அனைவரும் பயந்துட்டு உணவு வந்து கொடுக்குறாங்க. இப்போ கடைசி அண்ணா வீட்டுக்கு வந்து போகுது. இப்போ அந்த புல்லாங்குழல் சொல்லுது, இந்த அன்பு சகோதரன் என்னுடைய உயிர், இந்த அன்பு சகோதரன் தான் என்னுடைய உண்மையான அண்ணன் அப்படின்னு சொல்லி அந்த புல்லாங்குழல் இவர் வீட்டில் தான் நீ போய் சாப்பிடணும் அப்படின்னு அது சொல்லுது. வீட்டுக்குள்ளே போய் அவன் வந்து உட்காந்து சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு இருக்கும் போதே அந்த புல்லாங்குழல் அவனுடைய சின்ன அண்ணனிடம் நீ வந்து என்னை வந்து கேளு அப்படின்னு அந்த புல்லாங்குழல் பேசுது. பேசுகிறோடனே ஆச்சரியப்பட்டு அந்த துறவிட்ட இந்த புல்லாங்குழலை மட்டும் எனக்கு கொடுத்துட்டு போங்க அப்படின்னு அவன் வந்து கேட்குறான். கேட்டோடனே அந்த துறவி எதுவுமே பேசலை. ஏதோ ஒரு காரணத்துக்காக இதெல்லாம் நடக்குது அப்படின்னு அவர் வந்து அந்த புல்லாங்குழலை மட்டும் அவர் கையில் ஒப்படைச்சிட்டு வந்துடுறாரு. இப்போ அந்த புல்லாங்குழலை பயபக்தியோட ஒரு இடத்துல வச்சு அவன் வந்து வழிபட்டு வரான். தினந்தோறும் அவன் வேலைக்கு போகிறான். அவன் வேலைக்கு போயிட்டு வந்து பார்க்கும்போது வீடு ஒரே சுத்தமாக இருக்குது. அவனுக்கே ஆச்சரியம். தினந்தோறும் ஒரு நாள் பார்க்குறான், ரெண்டு நாள் பார்க்குறான், தினந்தோறும் இந்த மாதிரி வீடு சுத்தமாகவே இருக்குது. இப்போ அவனோட அண்ணிகிட்ட போய் கேட்குறான், அண்ணி நீ என்னோட வீட்டை வந்து சுத்தம் பண்ணியா? நான் இல்லாத போது என்னோட வீட்டை சுத்தம் பண்ணியா அப்படின்னு கேட்குறான். என் வீட்டை சுத்தம் பண்ணுறதுக்கு எனக்கு நேரம் கிடைக்கல, நான் எப்படி உன் வீட்டை சுத்தம் பண்ண முடியும் அப்படின்னு வந்து அவன் வந்து கேட்குறான். கேட்ட உடனே இவனுக்கு ஒரே ஆச்சரியம். சரி, என்ன நடந்திருக்கும், யார் தான் நம்ம வீட்டை சுத்தம் பண்ணுறப்பா அப்படின்னு பார்க்கணுன்னு ஒரே ஆர்வம். இப்போ மறுநாள் வந்து வேலைக்கு போகிற மாதிரி போகிறான். போயிட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு அவன் திரும்ப வந்து வரான். வந்து வீட்டில் என்ன நடக்குதுன்றதை எட்டி பார்க்குறான். எட்டி பார்த்தோன்னே அந்த புல்லாங்குழலேருந்து ஒரு உருவம் இறங்கி வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணுது. சுத்தம் பண்ணி இவனுக்கு ஒரே ஆச்சரியம், அதிர்ச்சி. இவன் உடனடியாக கொஞ்சம் தூரத்தில் பக்கத்தில் ஒரு அக்கா இருக்காங்க, அந்த அக்காவிட்ட போயிட்டு விஷயத்தை சொல்கிறான். இந்த விஷயத்தை சொன்னோடனே, ஆஹா அப்படியா, அப்போ உன் வீட்டில் ஏதோ ஒரு சக்தி இருந்திருக்குப்பா, அப்போ அந்த புல்லாங்குழலை வந்து நெருப்பில் போட்டு எரிச்சிரு, எரிச்சிட்டு அதுலேருந்து வர பெண் மீது துளசி தண்ணியை வந்து தெளிச்சிரு அப்படின்னு சொல்லிடுறான். சொன்ன உடனே அதே போல் நேராக வீட்டுக்கு வந்து அந்த புல்லாங்குழலை நெருப்பில் போட்டு எரிக்கிறான். எரித்த உடனே அந்த உருவம் தனியாக பிரிஞ்சு வருது. அதில் துளசி தண்ணீரை தெளிக்கிறான். தெளித்த உடனே அவன் வந்து மனித உருவமாக மாறுறா. அது வேற யாரும் இல்லை, இவனுடைய சகோதரி தான். கட்டி தழுவிக்கிறான். தன்னுடைய தவறை உணர்ந்து, நான் உன்னை கொன்றிருக்க கூடாது, என்னையே நான் வந்து கொன்றிருக்கணும், உன்னை நினச்சி அந்த பாவத்திலே நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு அவன் பேசுகிறான். கவலைப்படாத, உனக்குன்னு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை வந்து அமைச்சிக்க அப்படின்னு சொல்கிறா. அவன் வந்து பழையபடி மனித உருவம் எடுத்து பழையபடி வந்துடுறா. இப்போ அந்த 5 சகோதரர்களும் வந்து பார்த்துட்டு அனைவருமே வருத்தப்படுறாங்க.
தங்களது தவறை உணர்ந்து கதறி அழுகுறாங்க.